அனைவருக்கும் வணக்கம். ஸோ நம்ம இந்த வீடியோ இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா sixth seventh ninth so இந்த மூணு புக்கில் உள்ள இந்திய அரசியலமைப்பில் உங்களுக்கு தெரியுமா டூ you know தான் அந்த பாக்ஸ்லாம் பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம எயித்து டென்த்து வந்து பார்த்துருக்கோம் இந்திய அரசியலமைப்பில். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்திய அரசியலமைப்பில் ஆறு ஏழு ஒம்பது இந்த மூணு வகுப்பு வந்து டூ you know உங்களுக்கு தெரியுமா கம்பேர் பண்ணி எல்லாமே பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் எட்டாவது அட்டவணை. ஸோ ரொம்ப முக்கியமானது. எட்டாவது அட்டவணைன்றது ரொம்ப முக்கியமானது. இதில் வந்து இருபத்தி ரெண்டு மொழிகள் அலுவலக மொழிகளாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இருபத்தி அதாவது அஃபீஷியல் லாங்குவேஜ் வந்து எட்டாவது எயித் ஷெடியூலில் அஃபீஷியல் லாங்குவேஜ் எட்டாவது அட்டவணையில் இருபத்தி ரெண்டு மொழிகள் வந்து அலுவலக மொழியாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. ஸோ ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு இந்திய அரசால் முதல் செம்மொழி, அதாவது கிளாசிக்கல் லாங்குவேஜ் அப்படின்னு சொல்லுவோம் இங்கிலீஷில், ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு தமிழ் மொழியை தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கிளாசிக்கல் லாங்குவேஜ் வந்து அறிவிக்கிறாங்க ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு. ஸோ அதுலேருந்து ஆறு மொழிகள் செம்மொழிகளாக அறிவிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தற்போது அது இப்போ வந்து மொத்தம் எத்தனை செம்மொழிகள் இருக்குன்னா ஆறு செம்மொழிகள் வந்து இருக்குது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா சமஸ்கிருதம், கன்னடம், மலையாளம், ஒரியா, தமிழ். ஓகே, அது தமிழ் வந்து ரெண்டாயிரத்தி நாலு, சமஸ்கிருதம் ரெண்டாயிரத்தி அஞ்சு, தெலுங்கு மற்றும் கன்னடம் வந்து ரெண்டாயிரத்தி எட்டு, மலையாளம் வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு, ஒரியா வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு அப்படின்னு சொல்லிட்டு ஆறு ஆறு மொழிகள் வந்து செம்மொழிகளாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ இந்த செம்மொழிகள் கான்செப்ட் வந்து அடிக்கடி டிஎன்பிஎஸ்சியில் கேட்பாங்க. ஸோ அதனால் நல்லா பார்த்துக்கோங்க. அப்போ இருபத்தி ரெண்டு மொழிகள் வந்து எட்டாவது அட்டவணையில் இருக்குது. ஸோ ஆறு செம்மொழிகள் இருக்குது. ஃபஸ்ட்டு செம்மொழி பார்த்திங்கன்னா தமிழை வந்து அங்கீகரித்தாங்க ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு. ஸோ இந்த பாக்ஸ் வந்து ரொம்ப முக்கியமானது. அடுத்து இந்திய நாட்டுப்புற நடனங்கள், folk dances of India. So இது வந்து உங்களுக்கு மேட்ச் பொறுத்துகளை வந்து கேட்குறதுக்கு சான்ஸ் இருக்குது ரொம்ப. தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா கரகாட்டம், ஒயிலாட்டம், கும்மி, தெருக்கூத்து, பொம்மலாட்டம், புலியாட்டம், கோலாட்டம், தப்பாட்டம். கேரளாவில் தெய்யம், மோகினி ஆட்டம், பஞ்சாபில் பாங்க்ரா, குஜராத்தில் கர்பா தாண்டியா, ராஜஸ்தான் கல்பேலியா கூமர், உத்தரப்பிரதேசம் ராசலீலா, உத்தரகாண்ட் சோலியா, அசாம் வந்து பிகு அப்படின்னு சொல்லிட்டு மாநிலம் புகழ்பெற்ற நடனங்கள். அடுத்து இந்தியாவில் பல்வேறு இன மக்கள் காணப்படுவதால் இந்தியாவை இனங்களின் அருங்காட்சியகம், அதாவது எத்தலாஜிக்கல் மியூசியம் அப்படின்னு சொல்லுவோம். ஓகே, இனங்களின் அருங்காட்சியகம் அப்படின்னு சொன்னவர் யார் பார்த்தீங்கன்னா விஏ ஸ்மித். ஸோ வந்து ஒரு வரலாற்று ஆசிரியர். அவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா விஏ ஸ்மித் அவர்கள் இந்தியாவை வந்து இனங்களின் அருங்காட்சியகம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஏன் அப்படின்னா மக்கள் பல்வேறு இன மக்கள் காணப்படுவதால் இந்தியாவை இனங்களின் அருங்காட்சியகம் அப்படின்னு சொல்லிட்டு விஏ ஸ்மித் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இந்த ஸ்டேட்மெண்ட்டுமே அடிக்கடி கேட்பாங்க, நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்து இந்தியா வேற்றுமையில் ஒற்றுமை உள்ள நாடாக விளங்குகிறது. இச்சொற்றொன்றானது நம்ம சுதந்திர இந்தியாவின் முதல் பிரதமரான ஜவஹர்லால் நேருவின் டிஸ்கவரி ஆஃப் இந்தியா என்ற நூலில் இடம்பெற்றுள்ளது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ வேற்றுமையில் ஒற்றுமை அப்படின்னு சொல்லி வந்து எதில் இடம்பெற்றிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஜவஹர்லால் நேரு எழுதின டிஸ்கவரி ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நூலில் வந்து இடம்பெற்றிருக்கு. ஸோ இது ரொம்ப முக்கியமானது. அடுத்து லிட்ரஸி ரேட்டு, சரியா, எழுத்தறிவு விகிதம் இரண்டாயிரத்தி பதினொன்றாம் கணக்கு கணக்கெடுக்கும்படி ரெண்டாயிரத்தி பதினொன்று சென்சஸ் படி எழுத்தறிவு விகிதம் பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டம் தான் முதலிடத்துல இருக்குது. கிருஷ்ணகிரி மா தருமபுரி மாவட்டம் கடைசி இடத்துல வந்து இருக்குது. இந்த ரெண்டு மாவட்டம் பார்த்துக்கோங்க. டாப் மாவட்டம் பாட்டம், ஓகே, கடைசி மாவட்டம் வந்து பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து முதல் மாவட்டம் கன்னியாகுமரி தொண்ணூற்றி ரெண்டு புள்ளி பதினாலு சதவீதம், கடைசி மாவட்டம் வந்து தருமபுரி அறுபத்தி நாலு புள்ளி எழுபத்தொரு சதவீதத்தில் வந்து இருக்குது. ஸோ இந்த ரெண்டு மாவட்ட மாவட்டமும் எழுத்துற விகிதத்தில் டாப் மாவட்டம், கடைசி மாவட்டம் வந்து நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்து அதே மாதிரி பார்த்திங்கன்னா பாலின விகிதத்தில் ரெண்டாயிரத்தி பதினொன்று சென்சஸ் படி அதிகம் பாலின விகிதம் அதிகம் உள்ளது நீலகிரி, நீலகிரி குறைவாக உள்ளது தருமபுரி. சரியா, இது பார்த்துக்கோங்க. அப்போ வந்து எஜுகேஷன் எழுத்துரு விகிதத்தில் கன்னியாகுமரி ஃபஸ்ட்டு, தருமபுரி லாஸ்ட்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பாலின விகிதத்தில் நீலகிரி ஃபஸ்ட்டு, தருமபுரி வந்து லாஸ்ட்டு. சரியா, அடுத்து தமிழகத்தின் மாநில இயற்கை சின்னங்கள். So natural symbol of Tamil Nadu. விலங்கு வந்து பார்த்திங்கன்னா வரையாடு, அது நீலகிரி தார் அப்படின்னு சொல்லுவோம். தமிழ்நாடு இப்போ தான் ரீசெண்டாக நீலகிரி தார் ப்ராஜெக்ட், அது வரையாடு காக்கிறதுக்காண்டி வரையாடு திட்டம், காக்கும் திட்டம்னு சொல்லிட்டு திட்டத்தை வந்து கொண்டு வந்தாங்க. ஸோ நல்லா பார்த்துக்கோங்க. அதே மாதிரி மரகதப்புறா, மாநில பறவை வந்து மரகதப்புறா. மாநில மலர் வந்து செங்காந்தல் மலர், குளோரிசா சூப்பர்பா அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி மாநில மரம் வந்து பார்த்திங்கன்னா பனை மரம். ஸோ இதுவுமே அடிக்கடி மேக்ஸ் ஃபாலோயிங்னா கேட்பாங்க. ஸோ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து இது ரொம்ப முக்கியம், நேஷ்னல் ஆந்தம், அதாவது இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டின் போது பாடல் முதன் முதலாக ஒலிக்கப்பட்டது. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று டிசம்பர் இருபத்தி நா ஏழாம் நாள் கொல்கத்தாவில் நடைபெற்ற இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டின் போது பார்த்தீங்கன்னா national anthem, okay, so national anthem Jana Gana Mana வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று அப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு காங்கிரஸ் கமிட்டி கொல்கத்தாவில் நடைபெற்ற காங்கிரஸ் கூட்டத்தில் வந்து பாடியிருக்காங்க. இந்த டேட்டு பார்த்துக்கோங்க, இருபத்தி ஏழு டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று. அடுத்து இது டிராஃப்டிங் கமிட்டி அப்படின்னு சொல்லுவோம். சரியா, டிராஃப்டிங் கமிட்டி அப்படின்னு சொல்லுவோம். ஓகே, ஸோ இதில் பார்த்தீங்கன்னா வரைவு குழு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா யார் யார் இருப்பாங்க பார்த்தீங்கன்னா டி அம்பேத்கர் தான் தலைவராக இருந்திருப்பார். அரசமைப்பு சட்ட வரைவு குழுவில் பி ஆர் அம்பேத்கர் தலைவராகவும், N Gopalaswami, K M Munshi, Syed Mohammad Saadulla, Mohammad Saadulla, N Madhava Reddy, T T Krishnamachari, Alladi Krishnaswami, okay Alladi Krishnaswami அப்படின்னு சொல்லிட்டு ஆகிய சட்ட வல்லுநர் இடம்பெற்றிருந்தனர். அப்போ உங்களுக்கு கேட்பாங்க டிராஃப்டிங் கமிட்டி சட்ட வரைவுக்குள்ள யார் யார் வந்து எந்த யார் யார் வந்து மெம்பர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஸோ இவங்க தான் மெம்பர்ஸ், நல்லா பார்த்துக்கோங்க. அக்குழுவின் தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் பி ஆர் அம்பேத்கர். நமது அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கிய முதன்மை வடிவ வடிவமைப்பாளராக கருதப்படுகிறார். சேர்மன் ஆஃப் டிராஃப்டிங் கமிட்டி, இவர் தான் சீஃப் ஆர்கிடெக்ட் அப்படின்னு சொல்ல சொல்லுவோம் பி ஆர் அம்பேத்கர். சரியா, இவர் தான் நம்ம அரசியலமைப்பின் தந்தை, ஃபாதர் ஆஃப் கான்ஸ்டிடியூஷன் சொல்லுவோம். ஸோ அதுமாதிரி நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து ஆயிரத்தி அறுநூற்றி எண்பத்தெட்டில் உருவாக்கப்பட்ட சென்னை மாநகராட்சி தான் இந்தியாவின் மிக பழமையான உள்ளாட்சி அமைப்பாகும். So oldest local body in India பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூற்றி எண்பத்தெட்டில் சென்னை கார்பரேஷன் தான் இந்தியாவின் மிக இந்தியாவின் மிக பழமையான உள்ளாட்சி அமைப்புன்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்தியாவிலே முதல் முறையாக பேரூராட்சி என்ற ஊராட்சி அமைப்பு தமிழ்நாட்டில் தான் அறிமுகப்படுத்தப்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. Okay, Tamil Nadu was the first state to introduce town panchayat in the whole of India. சரி, இதுமாதிரி நல்லா பார்த்துக்கோங்க. அப்போ இந்தியாவிலேயே முதல் முதலாக டவுன் பஞ்சாயத்து இன்ட்ரடியூஸ் பண்ண மாநிலம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு. அடுத்து தேசிய ஊராட்சி தினம், நேஷனல் பஞ்சாயத்து ராஜ் டே பார்த்தீங்கன்னா ஏப்ரல் இருபத்தி நாலு வந்து கொண்டாடுறாங்க. ஸோ இந்த டே வந்து ரொம்ப முக்கியம். ஸோ அடிக்கடி எக்ஸாமில் வந்து கேட்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அரசியல் அரசியல்.
உரிமைகள். ஓகே, அரசியல் உரிமைகள் சொல்லிட்டு சில இது வந்து சொல்கிறாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா வாக்களிக்கும் உரிமை, பொது அலுவலகத்தில் பங்கு கொள்ளும் உரிமை, அரசை விமர்சனம் செய்யும் உரிமை. இது ஏற்கனவே குரூப் ஒன்றில் வந்து லாஸ்ட் இயர் வந்து கேட்டாங்க, ஒரு ரெண்டு வருஷம் முன்னாடி கேட்டாங்க. இது வந்து உங்களுக்கு குரூப் ஃபோரில் இது கேட்குறதுக்கு ரொம்ப சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால் நல்லா பார்த்துக்கோங்க. பொலிட்டிக்கல் ரைட்ஸ் சொல்லுவோம். ஓகே, அரசியல் உரிமைகள் எது எதுன்னு பார்த்தீங்கன்னா ரைட் டு ஓட் வாக்களிக்கும் உரிமை, right to hold public office பொது அலுவலகத்தில் பங்கு கொள்ளும் உரிமை, right to criticise the government அரசை விமர்சனம் செய்யும் உரிமை. மூணு தான் அரசியல் உரிமை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டில் தான் இந்தியா வந்து first first country to give right to women. Okay, very first general election ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் முதல் தேர்தல் வந்து நடந்திருக்கும் இந்தியாவில். ஸோ இந்தியாவில் முதல் தேர்தல் நடந்த போதே முதல் நாடு எது உமனுக்கு பெண்களுக்கு ஓட்டுரிமை கொடுத்த போது முதல் நாடு பார்த்தீங்கன்னா இந்தியா தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில். ஸோ இது வந்து நல்லா பார்த்துக்கோங்க, ரொம்ப முக்கியமானது. அடுத்து முக்கியமான சட்டப்பிரிவை பற்றி பேசுகிறாங்க. சட்டப்பிரிவு பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு. ஸோ சட்டப்பிரிவு பதினாலு பார்த்தீங்கன்னா சட்டத்தின் முன் அனைவரும் சமம், ரைட் டு ஈக்குவாலிட்டின்னு சொல்லுவோம். ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா சட்டப்பிரிவு பதினஞ்சு பாகுபாடை தடை செய்கிறதுன்னு சொல்லி சொல்கிறோம். சட்டப்பிரிவு பதினாறு பொது வேலைவாய்ப்பில் அனைவருக்கும் சம வாய்ப்பு அளிக்கிறதுன்னு சொல்கிறோம். சட்டப்பிரிவு பதினேழு தீண்டாமையை ஒழிக்கிறதுன்னு சொல்கிறோம். ஸோ இந்த தீண்டாமையை ஒழிக்கும் சட்டப்பிரிவு பதினேழு வந்து அடிக்கடி ஆர்டிகல் செவன்டீன் வந்து அடிக்கடி T N P S C எக்ஸாமில் கேட்பாங்க, நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்த மாதிரி அதே மாதிரி சட்டப்பிரிவு பதினெட்டு ஆர்டிகல் எயிட்டீன் பார்த்தீங்கன்னா பட்டங்களை அழித்து வேறுபடுத்தலை தடை செய்கிறது, அபாலிஷன் ஆஃப் டைட்டில்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். ஓகே, ஒரு சிட்டிசனுக்கு டைட்டில் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அபாலிஷன் ஆஃப் டைட்டில்னு சொல்கிறோம், ஆர்டிகல் எயிட்டீன் பதினெட்டு. சரியா? அடுத்து பார்த்தீங்கன்னா குடவோலை முறை. ஸோ இது ரொம்ப ஒரு முக்கியமானது. ஏன் அப்படின்னா இப்போ ஜனவரி இப்போ ஓகே ஜனவரி இருபத்தாறில் நம்ம தமிழ்நாடு வந்து பார்த்திங்கன்னா வாகன ஊர்தியில் தமிழ்நாட்டில் வாகன ஊர்தி நடந்துச்சு டெல்லியில். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு சார்பாக சோழர்கள் காலத்தில் குடவோலை அந்த முறையை தான் நம்ம அந்த வாகன ஊர்தியில் வந்து என்ன பண்ணோம், டிஸ்பிளே வந்து பண்ணோம். ஸோ அதனால் இந்த குடவோலை முறையை பற்றி கேட்கறதுக்கு ரொம்ப சான்ஸ் இருக்குது, அதனால் பார்த்துக்கோங்க. தமிழ்நாட்டில் சோழர்கள் காலத்தில், அதாவது யார் காலத்தில்னா சோழர்கள் காலத்தில் குடவோலை என்னும் வழக்கப்படி கிராம சபை உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். சரியா? ஸோ இதை என்னென்னு நான் பண்ண நல்லா பார்த்துக்கோங்க. ஸோ இதை பற்றி பின்னாடி வந்து நான் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ இது இப்போதைக்கு இது வந்து தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜனவரி இருபத்தஞ்சு தான் தேசிய வாக்காளர் தினம் அப்படின்னு சொல்லுவோம், நேஷனல் ஓட்டர்ஸ் டே. இந்த ஜனவரி இருபத்தி அஞ்சும் ஏப்ரல் இருபத்தி நாலு பார்த்தோம்னா நேஷனல் பஞ்சாயத்து ராஜ் டே. ஸோ இந்த ரெண்டுமே உங்களுக்கு அடிக்கடி கேட்பாங்க. ஸோ அதனால் நல்லா பார்த்துக்கோங்க. ஜனவரி இருபத்தி அஞ்சு தான் தேசிய வாக்காளர் தினம், நேஷனல் ஓட்டர்ஸ் டே அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சரியா? அடுத்து விவிபேட் ரொம்ப முக்கியமானது. இது வாக்காளர் சரிபார்க்கும் காகித தணிக்கை சோதனை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம், விவிபேட். சரியா? இந்த விவிபேட்டை பார்த்தீங்கன்னா அந்த எக்ஸ்பென்ஷன் வந்து அடிக்கடி எக்ஸாம்பிள் கேட்பாங்க. Voters verified paper audit trail அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களில் வேட்பாளரின் பெயருக்கு எதிரில் உள்ள பொத்தானை அழுத்தி வாக்கு செலுத்தப்படுகிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரு மிஷின் மாதிரி இருக்கும். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா அந்த பட்டன் அமுக்குனா உங்களுக்கு வாக்கு வந்து செலுத்துகிறோம்.
ஒருவர் தாம் செலுத்திய வாக்கு சரியானபடி பதிவு பதிவாகி உள்ளதா என்று தெரிந்து கொள்ளும் வாய்ப்பை இரண்டாயிரத்தி பதினாலு நீங்கள் அந்த சின்னத்துக்கு தான் ஓட்டு போட்டுறீங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு கன்ஃபார்மாக படுத்துக்கிறது தான் படுத்துக்கிறது தான் அந்த கன்ஃபார்மாக படுத்திக்கிறது பார்க்குறது தான் இந்த விவிபேட் மிஷின். இது வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு ஆண்டு பொது தேர்தல் ஜென்ரல் எலெக்ஷன் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து வச்சாங்க. இதை ஆங்கிலத்தில் சுருக்கமாக V V PAT, voters verified paper audit trail என்று குறிப்பிடுகிறார்கள்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரியா? இந்த விவிபேட் வந்து இப்போ எலெக்ஷன் வந்து நடக்குது, பார்லிமெண்ட் எலெக்ஷன். அதனால் இந்த விவிபேட் பற்றி கேட்கறதுக்கு ரொம்ப சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால் நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்து நோட்டா. ஸோ ரெண்டாயிரத்தி பதினாலில் நடைபெற்ற பொது தேர்தலில் முதல் முறையாக நோட்டா அறிமுகப்படுத்தப்பட்டது. அப்போ ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு விவிபேட்டும் முதல் முதலாக அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. அதே மாதிரி none of the above option சொல்லக்கூடிய நோட்டாவும் ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்து அறிமுகப்படுத்தியது. இந்த நோட்டாவை அறிமுகப்படுத்திய இந்தியா வந்து பார்த்திங்கன்னா பதினாலாவது நாடு வந்து இந்தியா வந்து இருக்குன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரியா? இதுக்கு முன்னாடி பதிமூணு நாடு இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ பதினாலாவது நாடாக நம்ம இந்தியா வந்து ரெண்டாயிரத்தி பதினாலில் நோட்டான்ற ஆப்ஷன் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. பதினாலு நடைபெற்ற பொது தேர்தல். சரியா? பார்த்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவரை நம்ம எப்படி தேர்ந்தெடுக்கப்படுகிறோம் தேர்ந்தெடுக்கப்படுகிறார் ஓகே அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இந்திய குடியரசுத் தலைவர் பின்வரும் உறுப்பினர்கள் கொண்ட தேர்தல் குழுவால் மூலம் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். இவர் வந்து பிரதமர் மாதிரி பார்த்தீங்கன்னா மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுவது இல்லை. ஸோ இது இவர் தேர்ந்தெடுக்கிறதுக்கு ஒரு எலக்டோரல் காலேஜ் அப்படின்னு சொல்லி தேர்தல் குழாம் ஒன்று வந்து இருக்குது. ஸோ அதில் வந்து யார் யார் இருப்பான்னு சொல்லிட்டு இதில் வந்து பார்க்கலாம். பாராளுமன்றத்தில் இரு அவையும் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள், elected members of both houses of parliament, அதாவது லோக்சபா ராஜ்யசபா. ஓகே, மக்களவை மாநிலங்களவை இரு அவைகளில் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள். அதுக்கடுத்து இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் உள்ள தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள். சரியா? Elected members of legislative assembly of all state and union territories. So இது நல்லா பார்த்துக்கோங்க. அப்போ பார்லிமெண்ட்டில் இருக்கிற லோக்சபா ராஜ்யசபா உறுப்பினர்கள், அதே மாதிரி இந்தியா இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் உள்ள தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர் ரெண்டு பேர் தான். ஆக மொத்தம் அங்கே ரெண்டு பேர், இங்கே ரெண்டு பேர், இவங்க எல்லாம் தான் இந்த எலக்டோரல் காலேஜ் சொல்லக்கூடிய தேர்தல் குழாம், குடியரசு தேர்வு தே குடியரசுத் தலைவர் தேர்ந்தெடுக்கும் குழாத்தில் வந்து இருப்பாங்க சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ இதில் நோட் பண்ண வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா பாராளுமன்ற இரு அவைகள் மற்றும் மாநில சட்டமன்றங்கள் நியமிக்கப்படும் நியமன உறுப்பினர், nominated members of parliament, nominated member of either house of parliament, அதாவது லோக்சபாவும் இருக்க மாட்டாங்க, ராஜ்யசபாவும் இந்த இடத்துல இருக்க மாட்டாங்க பிரசிடென்ட் எலெக்ஷனில். சரியா? அவங்க வந்து யாரில் எங்கே இருப்பாங்க அது வந்து இருக்க மாட்டாங்க. பிரசிடென்ட் எலெக்ஷனில் வந்து இந்திய குடியரசுத் தலைவர் தேர்தல் வந்து இவங்க ரெண்டு பேரும் பார்ட்டிசிபேட் பண்ண மாட்டாங்க. ஸோ இதனால் நல்லா பார்த்துக்கோங்க. இது ஆப்ஷன் வந்து உங்களுக்கு சேர்த்து கொடுத்தா அது வந்து தப்பு. சரியா? அடுத்து ஹியூமன் ரைட்ஸ் டே, மனித உரிமை நாள் வந்து டிசம்பர் பத்து வந்து கொண்டாடுறோம். அதே மாதிரி காவலன் எஸ்ஓஎஸ் ஆப், ஸோ இது வந்து செயலி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஆபத்து கால காலத்தில் உதவி உதவிட காவலன் எஸ்ஓஎஸ் செயலி தமிழ்நாடு அரசினால் பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த காவலன் எஸ்ஓஎஸ் பார்த்தீங்கன்னா குறிப்பாக பெண்களுக்கு மட்டுமல்லாமல் எல்லாத்துக்கும் பொதுவாகவே எல்லாத்துக்குமே இது வந்து யூஸ் ஆகுது யூஸ் ஆகுது. ஸோ இது வந்து கேட்பாங்க, காவலன் எஸ்ஓஎஸ் வந்து பெண்கள் பெண்களுக்கு மட்டுமா அப்படின்னா இல்லை, பொதுவாகவே பொதுமக்களுக்காண்டி கொண்டு வந்தது அந்த காவலன் எஸ்ஓ எஸ்ஓஎஸ் செயலி. சரியா?
அடுத்து பிரிவு இருபத்தி நாலு இருபத் நாற்பத்தஞ்சை பற்றி பார்க்க போகிறோம். இது வந்து குழந்தைகள் உரிமை. ஸோ பிரிவு இருபத்தி நாலு என்ன பேசுது பார்த்தீங்கன்னா, பதினான்கு வயதுக்கு உட்பட்ட எந்த குழந்தையும் ஆபத்தான வேலையை ஈடுபடுத்தக்கூடாது அப்படின்னு பேசுகிறது இருபத்தி நாலு. அதான் அசார்டஸ் எம்ப்ளாய்மெண்ட். சரி, பதிவு இப்போ ஆபத்தான வேலையில் வந்து ஈடுபடுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு பிரிவு இருபத்தி நாலு பேசுது. அதே மாதிரி பிரிவு இருபத் நாற்பத்தஞ்சு என்ன பேசுதுன்னு பார்த்தீங்கன்னா, பதினான்கு வயது நிறைவடையும் வரை இலவச மற்றும் கட்டாய கல்வி. ஒரு குழந்தை வந்து பதினாலு வயசு நிறைவடையும் வரை அந்த கொலை குழந்தைக்கு இலவச மற்றும் கட்டாய கல்வி வந்து அனைத்து குழந்தைகளுக்கும் அளிக்கப்பட வேண்டும் சொல்லிட்டு பிரிவு நாற்பத்தஞ்சு வந்து பேசுது. சரியா? அடுத்து பெண்களுக்கு மூதாதையர் சொத்துரிமை, ஆன்செஸ்டர் ப்ராப்பர்ட்டி ரைட்ஸ் வந்து தமிழ்நாட்டில் எப்போ கொடுத்த கொடுத்தாங்க பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதாம் ஆண்டு நிறைவேற்றியது தமிழ்நாடு இந்து வாரிசு உரிமை சட்டம். ஓகே, தமிழ்நாடு திருத்த சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்பது ரொம்ப முக்கியமானது இது இந்த சட்டம். ஸோ அதனால் நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ரிப்பன் பிரபு. ஸோ இவர் தான் நம்ம வந்து father of local self government அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். சரியா? ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு உள்ளாட்சி அமைப்புகளை அறிமுகம் செய்ததன் மூலம் இந்தியர்களுக்கு சுதந்திரத்தின் சுவையை அறிமுகப்படுத்தியவர் ரிப்பன் பிரபு ஆவார். ஸோ அதனால் இவர் உள்ளாட்சி அமைப்பின் தந்தை அப்படின்னு யார் சொல்லுவோம்னா லார்ட் ரிப்பன் வந்து சொல்கிறோம். சரியா? அடுத்து இந்த லோக்கல் செல்ஃப் கவர்மெண்ட்டை பொறுத்தளவு மூணு கமிட்டி வந்து ரொம்ப முக்கியம். ஒன்று பல்வந்த் ராய் பல்வந்த் ராய் மேத்தா குழு, இன்னொன்று பார்த்தீங்கன்னா அசோக் மேத்தா குழு, இன்னொன்று ஜிவி கே ராவ் குழு, இன்னொன்று எல்எம் சிங்வி குழு. சரியா? ஸோ எப்படி நான் வச்சுக்கோங்கன்னா பேக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நான் வச்சுக்கோங்க. B A G S. So B for Balwant Rai, A for Ashok Mehta, G for G V K, S for J G V K, G bags. Okay, S for S for Singhvi, L M Singhvi. So ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு, எழுபத்தி ஏழு, எண்பத்தஞ்சு, எண்பத்தாறு. சரியா? அதாவது ஐம்பத்தேழு, எழுபத்தி இருபது, இருபது பதினெட்டு நான் வச்சுக்கோங்க. ஓகே, இருபது ஓகே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தேழு, எழுபத்தேழு, எண்பத்தஞ்சு, எண்பத்தாறு. சரியா? ஸோ இது வந்து நல்லா நான் வச்சுக்கோங்க. ஸோ அசோக் மேத்தா குழு, ஜிவி கே ராவ் குழு, எல்எம் சிங்கி குழு. ஸோ அது பல்வந்த் ராய் மேத்தா குழு என்ன சொன்னாங்க பார்த்தீங்கன்னா மூன்று அடுக்கு பஞ்சாயத்து அமைப்பு வந்து கொண்டு கொண்டு வந்திருப்பாங்க. அதே மாதிரி அசோக் மேத்தா குழு பார்த்தீங்கன்னா இரண்டு அடுக்கு பஞ்சாயத்து ராஜ் முறை. ஜிவி கே ராவ் குழு பார்த்தீங்கன்னா திட்டக்குழுவால் நியமிக்கப்படுதல், வேறற்ற பொருட்கள், கிராஸ் வித்தவுட் ரூட்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இது எல்எம் சிங்கி குழு பார்த்தீங்கன்னா அரசமைப்பு திருத்த சட்டங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு வந்து கொண்டு வந்திருப்பாங்க. சரியா? ஸோ எழுபத்தி மூணு மற்றும் எழுபத்தி நாலு அரசமைப்பு திருத்த சட்டங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு வந்து யார் ரெக்கமெண்ட் பண்ணாங்க பார்த்தீங்கன்னா எல்எம் சிங்வி கமிட்டி தான் ரெக்கமெண்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இது ரொம்ப முக்கியம், அதனால் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பெரியார். ஸோ இவர் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தான் ஈரோடு நகராட்சியின் பெருந்தலை தலைவராக பதவி வகித்த போது ஈரோடு நகராட்சிக்கு வந்து நிறைய வந்து பண்ணியிருப்பார். ஸோ இந்த ஒரு இயர் வந்து பார்த்திங்கன்னா குரூப் ஒன்றில் வந்து கேட்டாங்க, பெரியார் வந்து எந்த ஆண்டு ஈரோடு நகராட்சியின் பெருந்தலைவராக செயல்பட்டார் அப்படின்னு ப வகித்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதவி வகித்தார் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பதவி வந்து வகிச்சிருப்பார். சரியா? ஸோ இந்த குடை ஓலை முறை, ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உத்திரமேரூர் கல்வெட்டில் வந்து காணப்படுது. சோழர்கள் யூஸ் பண்ண ஒரு முறை தான் குடவோலை முறை. இது உத்திரமேரூர் கல்வெட்டில் காஞ்சிபுரத்தில் வந்து காணப்படுது. சரி, அது வந்து நல்லா நோட் பண்ணிக்கோங்க. பராந்தக சோழன் காலத்தில் வந்து இந்த குடவோலை முறை வந்து இருந்திருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள உத்திரமேரூர் கல்வெட்டுகளில் காணப்படுகின்ற ஆதாரங்களின்படி உள்ளாட்சி அமைப்புகளில் தமிழ்நாடு ஒரு நீண்ட வரலாற்றினை கொண்டதாக அறியப்படுகிறது. அக்காலத்தில் தமிழ்நாடு பல கிராம குடியாட்சியை கொண்ட நிலமாக விளங்கியது. பல சமூக குழுக்கள் தங்களது பகுதி மேம்பாட்டிற்காக பல்வேறு நடவடிக்கையில் ஈடுபட்டனர். பத்து மற்றும் பதினோராம் நூற்றாண்டில் நடைபெற்ற சோழர்களது ஆட்சி காலத்தில் இந்த முறை உச்சநிலையை அடைந்தது. இது இந்த குடவோலை முறை. சரி, கிராம சபைகள் வரி விதித்தன, சமூக வாழ்வினை மேம்படுத்தின, தங்களது குறிப்பிட்ட பகுதியில் நீதியையும் நிலைநாட்டின. இந்த கிராம சபைகள் சோழ அரசருடன் வலிமையான உறவுகளை கொண்டிருந்தன. கிராம சபையின் உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்க குடவோலை முறை என்ற ரகசிய தேர்தல் முறை புழக்கத்தில் இருந்தது. அப்போ உத்திரமேரூர் கல்வெட்டு காஞ்சிபுரம் மாவட்டம் பராந்தக சோழன் காலத்தில் குடவோலை முறை வந்து குடவோலை முறை அப்படின்னா என்னென்னா ரகசிய தேர்தல் முறை. சரியா, கிராம சபை உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்கும் முறை தான் குடவோலை முறை. ஸோ தேர்தல் முறை பு புழக்கத்தில் இருந்தது. சோழரின் வீழ்ச்சிக்கு பிறகு கிராம தன்னாட்சி சரியவும் நில நிலப்பரப்புகளின் மையப்படுத்தப்பட்ட நிர்வாக முறை மேலோங்கவும் தொடங்கியது. இம்முறை ஆங்கிலேய காலனி ஆதிக்க ஆட்சி உள்ளாட்சி அமைப்புகளை அவர்களுக்கு ஏதுவாக இருக்கும் விதமாக அறிமுகம் செய்யும் செய்யும் வரை தொடர்ந்தது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி, ஆங்கிலேய ஆட்சி அவங்க இது பண்ண வரைக்கும் நம்ம குடவோலை முறை வந்து தொடர்ந்துகிட்டே இருந்துச்சு. அப்போ குடவோலை முறைன்றது காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உத்திரமேரூர் கல்வெட்டில் காணப்படுகிற ஆதாரங்களின்படி கிராம சபை உறுப்பினரை தேர்ந்தெடுக்கும் முறை தான் இந்த குடவோலை முறை. இது வந்து பராந்தக சோழன் காலத்தில் வந்து பின்பற்றப்பட்டதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இது வந்து நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இந்த குடவோலை முறையை பற்றி கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் வந்து குரூப் ஒன்லேயோ குரூப் ஃபோர்லேயோ இது வரப்போகிற குரூப் டூலேயோ கேட்குறதுக்கு ரொம்ப சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால் கண்டிப்பாக அது வந்து படிச்சுக்கோங்க. ஸோ அவ்வளோதான். இதுதான் சிக்ஸ்த்து செவன்த்து நைன்த்து புக்கில் உள்ள இந்திய அரசியலமைப்பில் உள்ள டூ you know question. சரியா, டூ you know box, அதாவது உங்களுக்கு தெரியுமா பாக்ஸ் இன்ஃபர்மேஷன். ஸோ இந்த பாக்ஸ் இன்ஃபர்மேஷன் பொறுத்தவரை ரொம்ப முக்கியமான கான்செப்ட் இது. ஸோ அடுத்த வீடியோவில் நெக்ஸ்ட் கிளாஸ் வந்து வேறு சப்ஜெக்ட் வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், CivilsTute சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.